நான் கௌரவம் என்பது சாதி மட்டும் சொல்லவே இல்லை, சாதியும் சேர்த்து, சாதி, அதுக்கப்புறம் பொருளாதாரம், வசதி வாய்ப்புகள், இதெல்லாம் சேர்த்து தான் இன்றைக்கி பார்வை இருக்குது. இந்த ஆணவ கொலைகளுக்கு பின்னாடி இதெல்லாம் இருக்குது. ஏதோ சாதி மட்டுமே இருக்குதான் நினைக்கிறீங்க. ஒரே சாதியில் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏற்றத்தாழ்வு, பணத்தில் ஏற்றத்தாழ்வு இருக்குது. அவன் நம்மளோட ஒத்து போக மாட்டான், இல்லை உட்பிரிவு இருக்குது.
ஆனா அதுவும் தப்பு தானே? அதுவும் தப்பு தானேண்ணா?
அது தப்பு தான் சார். நான் சொல்கிறது கேட்டால் அதை வந்து பாருங்கள், நல்லா புரிஞ்சுங்க. தப்பு தான்ன்றது வந்து ஈஸியாக எல்லாரும் சொல்லிடலாம், இது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு. இது சரியானது தானே. ஆனால் உங்கள் குடும்பத்தில் செய்யும்போது கேட்டால், இப்போ நீங்கள் ஊருக்கு உபதேசம் பண்ணக்கூடாது. இப்போ நான் சாதி மறுக்கிறேன்னு வச்சுக்கோங்க சார், சாதி மறுக்கிறேன்னு சொன்னால் அதை நான் நடைமுறையில் பண்ணி காட்டினேன். நடைமுறையில் பண்ணி காட்டணும்ல. சாதி மறுப்பு கல்யாணம் பண்ணுறேன்னு சொன்னால் இப்போ நான் கேட்குற வரதட்சணை வாங்குறது வந்து குற்றம்.
ஆமா, வரதட்சணை வாங்குறது குற்றம் தானே?
நான் கல்யாணம் பண்ணி காமிச்சேன். நான் ரோல் மாடல் நானே இருந்தேன். வரதட்சணை வாங்கக்கூடாது. இதோ 35 வருஷம் வாழ்ந்துட்டேன் நான். எங்கள் மாமனாரும் மாமியார்கிட்ட போயிட்டு என்னங்க வாங்கினாரு,
சரி, சாதி தாண்டிய திருமணங்கள் பற்றிய உங்களுடைய நிலைப்பாடு?
அது நான் சொல்கிறேன். சாதி மறுப்பு கல்யாணம் நான் பண்ணி காட்டினேன். சாதி மறுப்பு கல்யாணம் நான் பண்ணி காட்டினேன் சார். ஸோ இங்கே வந்து என்னென்னா அடுத்தவங்க சொல்கிறது வேற, அடுத்தவங்க சொல்லிடலாம் ஈஸியாக. இங்கே பல பேர் நான் சொல்கிறேன், காதல் கல்யாணம், கலப்பு கல்யாணம்ன்றது வந்து நான் சொல்லக்கூடாது, கலப்புன்னு சொல்லவே கூடாது. நிறைய பேர் சொல்கிறாங்க கலப்பு திருமணம். கலப்பு திருமணம் ஆடும் மனுஷனும் ஆடும் கல்யாணம் பண்ணி தான் கலப்பு திருமணம்.
ஆமா.
ஒரு மனுஷனும் மிருகமும் கல்யாணம் பண்ணால் அந்த ஒரு மிருகமும் ஒரு பறவையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாக்கா அது கலப்பு திருமணம் சொல்லலாம். ஸோ ஒரு பறவையும் விலங்கும் சேர்ந்து கல்யாணம் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு கேட்டால் ஒரு இனம் இனத்தோடு. அப்போது ஒரு மனித இனம் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கிறத வந்து கலப்பு திருமணம் சொல்லவே கூடாது. அது சில பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ மாற்றிட்டு வராங்க கொஞ்சம் கொஞ்சமாக.